Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். கர்நாடக குகைக்குள் கண்டுபிடிக்கப்பட்ட ரஷ்ய பெண்ணும் இரண்டு பிள்ளைகளும். எஃகு ஆலை திட்டத்தை மீண்டும் தொடங்க பாகிஸ்தான் ரஷ்யா இடையே ஒப்பந்தம் கையெழுத்து. துருக்கி அரசுடன் ஒப்பந்தம். ஆயுதங்களை கீழே போட்ட குர்திஸ்தான் பிரிவினைவாதிகள். குழந்தைகளின் சுடுகாடாக மாறும் காசா. கொடூரமான படுகொலை திட்டத்துடன் செயல்படும் இஸ்ரேல், ஐநா தலைவர். இந்திய விண்வெளி வீரர் சுபான்சு சுக்லா வரும் 15ஆம் தேதி பூமிக்கு திரும்புகிறார். இனி அமெரிக்கா போக முடியாதா? இடியை இறக்கிய ட்ரம்ப். உச்சகட்ட கோபத்தில் உலக நாடு. அமெரிக்கா மற்றும் கனடாவுக்கு வரவுள்ள பேரழிவு. ஆய்வு முடிவில் வெளியான அதிர்ச்சி தகவல். இனி விரிவான செய்திகள். இஸ்ரேல் காசாவை குழந்தைகள் மற்றும் பசியால் வாடும் மக்களின் சுடுகாடாக மாற்றுகிறது என்று பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா அமைப்பின் தலைவர் பிலிப் லசரினி தெரிவித்திருக்கின்றார். காசாவில் இஸ்ரேல் மிகவும் கொடூரமான மற்றும் சூழ்ச்சித்தனமான படுகொலை திட்டத்தை மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டியிருக்கின்றார். காசாவில் பசி கொடுமை எப்போதும் இல்லாத அளவுக்கு மோசமாக உள்ளது என்றும், கடந்த 2 மாதங்களில் காசாவின் உணவு விநியோக மையங்களில் 798 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக ஐநா மனித உரிமைகள் அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. இதில் 615 பேர் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் ஆதரவுடன் நடத்தப்படும் காசா மனிதாபிமான அறக்கட்டளை எனும் பெயரில் விநியோக மையத்தில் கொல்லப்பட்டிருக்கின்றனர். பசியை ஆயுதமாக பயன்படுத்தி ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. இஸ்ரேல் காசாவில் இனப்படுகொலை செய்து வருவதாக விமர்சனம் எழுந்திருக்கின்றது. ஐநா உலக உணவு திட்டத்தின்படி ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய தாக்குதல்கள் தீவிரமடைந்துள்ளதால் காசாவில் சுமார் 90,000 குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாட்டுக்கு உடனடி சிகிச்சை தேவைப்படுகின்றது. இதற்கிடையே காசா பகுதியில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களில் 4 குழந்தைகள் உட்பட குறைந்தது 28 அப்பாவி பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக மருத்துவமனை அதிகாரிகள் இன்று தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக மத்திய காசாவில் உள்ள டெய்ர் அல் பலாவில் நேற்று இரவு தொடங்கிய ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் குறைந்தது 13 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இதில் குழந்தைகளும் 2 பெண்களும் அடங்குவர் என்று அல் அக்ஸா மருத்துவமனை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். தெற்கு காசாவில் உள்ள கான் யூனிஸில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களில் 15 பேர் இறந்ததாக நாசர் மருத்துவமனை தெரிவித்திருக்கின்றது. காசா சுகாதார அமைச்சகத்தின் கூற்றுப்படி காசாவில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் தாக்குதல்களில் குறைந்தது 57,762 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர் மற்றும் 1,37,656 பேர் படுகாயமடைந்திருக்கின்றனர்.
துருக்கியுடனான சமாதான ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஈராக்கிய குர்திஸ் பிரிவினைவாதிகள் தங்கள் ஆயுதங்களை கைவிட தொடங்கியிருக்கின்றனர். இதற்காக நேற்று வடக்கு ஈராக்கில் ஒரு அடையாள விழா ஒன்றை நடத்தியிருக்கின்றனர். அதில் போராளிகள் தங்கள் ஆயுதங்களை மொத்தமாக போட்டு எரித்திருக்கின்றனர். கடந்த பிப்ரவரியில் குர்திஸ்தான் தொழிலாளர் கட்சியின் நிறுவன தலைவர் அப்துல்லா ஒகலன் ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு அமைப்பை கலைக்க சிறையில் இருந்தபடி அழைப்பு விடுத்துள்ளார். 75 வயதான ஓகலன் 1991 முதல் துருக்கிய சிறையில் தனிமை சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். தற்பொழுது எட்டப்பட்டுள்ள ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக அவரது விடுதலையும் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த 40 ஆண்டுகளுக்கும் மேலாக சுமார் 40,000 மக்கள் உயிரிழந்த துருக்கிய குர்திஸ் மோதல் இந்த ஒப்பந்தம் மூலம் முடிவுக்கு வந்திருக்கின்றது. அமெரிக்காவின் ஸ்பேஸ் எக்ஸ் ஆக்சிம் நிறுவனங்களின் ஆக்சிம் 4 திட்டத்தின் மூலம் இந்திய விண்வெளி வீரர் சுபான்சு சுக்லா உட்பட 4 முக்கியமான விண்வெளி வீரர்கள் கடந்த மாதம் 25ஆம் தேதி விண்வெளி சென்றனர். அவர்கள் பயணித்த டிராகன் விண்கலம் 26ஆம் தேதி மாலையில் சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் இணைந்திருக்கின்றது. 14 நாட்கள் பயணமாக சென்றுள்ள அவர்கள் விண்வெளி நிலையத்தில் இருந்தவாறு பல்வேறு ஆய்வுகளை நடத்தியிருக்கின்றனர். அத்துடன் தங்கள் கடைசி பணி ஓய்வு நாளையும் எடுத்துக்கொண்டனர். தற்பொழுது பூமிக்கு திரும்புவது குறித்து நாசாவின் அறிவிப்புக்காக காத்திருப்பதாக ஆக்சியம் நிறுவனம் செய்திக்குறிப்பு ஒன்றில் குறிப்பிட்டுள்ளது. அதில் மேலும் பூமியிலிருந்து 250 மைல்களுக்கு மேலே இருந்தவாறு விண்வெளி வீரர்கள் 60க்கு மேற்பட்ட ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கின்றனர். ஏராளமான புகைப்படம் மற்றும் வீடியோக்களை எடுத்து தங்கள் அன்பார்ந்தவர்களுடன் தொடர்பில் இருந்து வருகிறார்கள் என்று கூறப்பட்டிருந்தது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியிருக்கும் இந்த நாட்களில் 230க்கு மேற்பட்ட சூரிய உதயத்தை பார்த்துள்ள சுபான்சு சுக்லா உள்ளிட்ட விண்வெளி வீரர்கள் சுமார் 1 கோடி, அதாவது 96.5 லட்சம் கிலோமீட்டர் தொலைவுக்கு பயணம் செய்திருப்பதாகவும் ஆக்சியம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவின் ஆக்சியம் 4 டிராகன் சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து ஜூலை 14 புறப்பட்டு ஜூலை 15ஆம் தேதி கலிபோர்னியா கடற்கரை அருகே தரையிறங்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏஐயால் ஏற்படும் அச்சுறுத்தல்கள் மற்றும் மூன்றாம் உலகப் போர் குறித்து கவலை கொள்ளும் நிலையில் இயற்கை சீற்றத்தால் ஏற்படவுள்ள பேரழிவு குறித்து ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அமெரிக்காவில் உள்ள தேசிய அறிவியல் அகாடமி வெளியிட்டுள்ள புதிய ஆய்வு அமெரிக்கா மற்றும் கனடாவில் ஏற்படவுள்ள பேரழிவு குறித்த கவலையை அதிகரித்திருக்கின்றது. அமெரிக்காவின் வடக்கு கலிபோர்னியாவிலிருந்து கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா வரை நீண்டுள்ள பகுதி காஸ்கேடியா துணை மண்டலம் என அழைக்கப்படுகிறது. இந்த காஸ்கேடியா பகுதியில் 9 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டு அதன் தொடர்ச்சியாக 100 அடி உயர சுனாமி ஏற்படும் என வாய்ப்புள்ளது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் கனடா மற்றும் அமெரிக்காவின் முக்கிய பகுதிகள் சில நிமிடங்களில் 0.5 மீட்டர் 2 மீட்டர் வரை மூழ்கக்கூடும் என விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள்.
இந்த பேரழிவு நிகழ்வு 2100ஆம் ஆண்டுக்குள் நிகழும் என்பது கிட்டத்தட்ட உறுதி என்றும், அடுத்த 50 ஆண்டுகளில் எந்த நேரத்திலும் இது தாக்கக்கூடிய வாய்ப்பு 37% உள்ளதாகவும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றது. காஸ்காடியாவில் அடுத்த பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டால் 5800 பேர் உயிரிழப்பார்கள் மற்றும் 1 லட்சம் பேர் காயமடைவார்கள். கிட்டத்தட்ட 6,18,000 கட்டடங்கள் சேதமடையும் அல்லது அழிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் விளைவாக ஏற்படும் சுனாமி மேலும் 8000 பேரின் மரணத்திற்கு வழிவகுக்கும். இதனால் $134 பில்லியன் பொருளாதார இழப்பு ஏற்படும் என்று மத்திய அவசர நிலை மேலாண்மை நிறுவனம் மதிப்பிட்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் பல கடலோர பகுதிகள் படிப்படியாக மூழ்கி வரும் நிலையில் வாஷிங்டன், ஓரிகான் மற்றும் வடக்கு கலிபோர்னியாவின் சில பகுதிகளில் ஏற்படும் ஆழமான நிலத்தடி நகர்வுகள் காரணமாக அஸ்டோரியா, கிரசன்ட் சிட்டி போன்ற நகரங்களில் நிலம் கடல் மட்டத்தை விட வேகமாக உயர்ந்து வருகிறது. விதிவிலக்காக வடக்கு கலிபோர்னியாவில் உள்ள கம்போல்ட் விரிகுடா நிலம் நீரில் மூழ்கி வருகிறது. 2050ஆம் ஆண்டில் நீர்மட்டங்கள் 10 முதல் 30 சென்டிமீட்டர் வரை உயரக்கூடும் என்றும், 2100ஆம் ஆண்டில் கார்பன் வெளியேற்றம் அதிகமாக இருந்தால் கடல் மட்டம் 40 முதல் 90 சென்டிமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றது. இந்த வளர்ந்து வரும் ஆபத்தால் எதிர்காலத்தில் ஏற்படவுள்ள சேதத்தை குறைக்க அதிக கவனம், திட்டமிடல் மற்றும் நடவடிக்கை தேவை என்று ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். அமெரிக்கா சென்று படிக்க வேண்டும், பணிபுரிய வேண்டும் என்ற பலரது கனவுகளையும் ஒரே வார்த்தையில் முடித்து வைத்துள்ளார் அதிபர் ட்ரம்ப். அவர் போட்ட உத்தரவுதான் உலக நாடுகளை அதிர்ச்சி அடைய வைத்திருக்கின்றது. கடந்த ஜனவரி மாதம் அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பொறுப்பேற்றுக் கொண்டார். பொறுப்பேற்ற நாளிலிருந்து பல்வேறு அதிரடி திட்டங்களையும் சீர்திருத்தங்களையும் மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக பல்வேறு நாடுகளுக்கான இறக்குமதி வரியை உயர்த்தி அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றார். இந்த வரி விதிப்புக்கு பல்வேறு நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இதற்கிடையில் கடந்த ஜூலை மாதம் மிகப்பெரிய ஒரு அழகிய மசோதா என்ற பெயரில் மசோதா ஒன்றை நிறைவேற்றியிருக்கின்றார். அதில் தொழில் முனைவோர்கள், மாணவர்கள், சுற்றுலா பயணிகள் விசா பெறுவதற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை செலுத்த வேண்டும். இந்த தொகை பணவீக்கத்தின்படி ஆண்டுதோறும் மாறுபடும் என அந்த மசோதாவில் கூறப்பட்டுள்ளது. பாதுகாப்பு இருப்பு தொகை என்ற பெயரில் இந்த தொகை வசூலிக்கப்படுவதாகவும், இந்த தொகை குறிப்பிட்ட நிபந்தனைகளின்படி திருப்பி அளிக்கப்படும் எனவும் ட்ரம்ப் கூறியிருந்தார். குறிப்பாக விசா காலாவதியாகிவிட்டால் நீட்டிப்பு கோராமல் உடனடியாக அமெரிக்காவை விட்டு வெளியேறினால் மட்டுமே இந்த தொகை திருப்பி அளிக்கப்படும் என அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். முக்கியமாக மாணவர்கள், சுற்றுலா பயணிகளின் HP1 visa கட்டணத்தை கடுமையாக உயர்த்தியுள்ள சம்பவம் தான் பலரையும் அதிர வைத்திருக்கின்றது. 16,000 ரூபாயாக இருந்த விசா கட்டணம் தற்பொழுது 40,000 இந்திய ரூபாய்களாக உயர்த்தப்பட்டிருக்கின்றது. இது அனைத்து வகை விசாக்களுக்கும் பொருந்தும் என்றும், ஏற்கனவே உள்ள விசா விண்ணப்ப கட்டணங்களுடன் சேர்த்து விசா வழங்கப்படும் நேரத்தில் இந்த கூடுதல் கட்டணத்தையும் அமெரிக்கா பாதுகாப்புத்துறை வசூலிக்கும் என கூறப்பட்டிருக்கின்றது. அமெரிக்க அதிபரின் இந்த திடீர் அறிவிப்பு தான் உலக நாடுகளை அதிர்ச்சி அடைய வைத்திருக்கின்றது.
கர்நாடகா மாநிலத்தில் உள்ள காடு ஒன்றில் அமைந்துள்ள குகை ஒன்றுக்குள் ரஷ்யாவைச் சேர்ந்த ஒரு பெண்ணும் அவரது 2 மகள்களும் கண்டுபிடிக்கப்பட்ட விடயம் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. கர்நாடகாவில் உள்ள ராம் தீர்த்த மலைப்பகுதியில் ரோந்து சென்ற போலீசார் அங்கு ஓரிடத்தில் துணிகள் காய போட்டுள்ளதை கவனித்து அங்கு சென்றிருக்கின்றார்கள். அப்போது அங்கு ஒரு குகைக்குள் ஒரு பெண்ணும் அவரது 2 மகள்களும் தங்கியிருந்த விடயம் தெரிய வந்திருக்கின்றது. ரஷ்ய நாட்டவரான அந்த பெண்ணின் பெயர் மோகி எனும் நினா குட்டினா. மோகியுடன் அவரது மகள்களான பிரியா மற்றும் அமா ஆகிய இருவரும் அந்த குகைக்குள் 2 வாரங்களாக தங்கியிருந்திருக்கின்றனர். அவர்கள் எப்படி அந்த குகைக்குள் அவ்வளவு நாட்களாக தங்கியிருந்தார்கள், அவர்கள் எப்படி அங்கு வந்தார்கள் என விசாரிக்கும் போது மோகி பிசினஸ் விசாவில் இந்தியா வந்ததும் அவர் கோவாவுக்கு சென்றதும் தெரிய வந்திருக்கின்றது. விடயம் என்னவெனில், மோகியின் விசா 2017ஆம் ஆண்டே காலாவதியாகி இருக்கின்றது. அப்படியிருந்தும் இத்தனை ஆண்டுகளாக அவர் இந்தியாவில் தங்கியிருந்தது எப்படி, அவர் எதற்காக எப்படி கர்நாடகாவில் உள்ள அந்த குகைக்கு சென்றார் என்பது தெரிய வரவில்லை. ஆபத்தான காட்டில் பிள்ளைகளுடன் தங்கியிருந்த மோகியை மீட்ட போலீசார் அவரை பெண் சாமியார் ஒருவரின் ஆசிரமம் ஒன்றில் தங்க வைத்திருக்கின்றார்கள். ரஷ்ய தூதரகத்துக்கு மோகி குறித்து தகவல் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரை ரஷ்யாவுக்கு நாடு கடத்தும் நடவடிக்கைகள் துவங்கப்பட்டிருக்கின்றன. பாகிஸ்தான் எஃகு ஆலையை மீண்டும் தொடங்கவும் நவீனமயப்படுத்தவும் பாகிஸ்தான் ரஷ்யா இடையில் ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கின்றது. சோவியத் யூனியன் உதவியுடன் கட்டப்பட்ட பாகிஸ்தான் எஃகு ஆலை ஒப்பந்தத்திற்காக சீனாவும் போட்டியிட்டது. ஆனால் மாஸ்கோவில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் பாகிஸ்தான் ரஷ்யா இடையில் ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கின்றது. இந்த திட்டம் எஃகு உற்பத்தியை மீண்டும் தொடங்கி விரிவுபடுத்துவதை நோக்கமாக கொண்டதாகவும் இருதரப்பு ஒத்துழைப்பில் ஒரு புதிய அத்தியாயத்தை குறிப்பதாகவும் கூறப்படுகின்றது. 1971ஆம் ஆண்டு முன்னாள் சோவியத் யூனியனின் உதவியுடன் பாகிஸ்தான் எஃகு ஆலை முதலில் கட்டப்பட்டது. பின்னர் 2008ஆம் ஆண்டு இந்த ஆலை சரிவை சந்தித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. காசா போரில் பங்கேற்ற இஸ்ரேல் இராணுவ வீரர்களில் தற்கொலை சம்பவங்கள் அதிகரித்து வருவது இராணுவத்துக்குள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. சமீபத்தில் தெற்கு இஸ்ரேலில் உள்ள SDA diamond இராணுவ முகாமில் ஒருவர் தன்னைத்தானே சுட்டுக் கொன்று தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் ஒரு மாதத்துக்கு முன்தான் அந்த முகாமில் பணியமர்த்தப்பட்டுள்ளதுடன் அவரின் நெருக்கமான நண்பர் ஒருவர் காசாவில் நடந்த குண்டுவெடிப்பில் உயிரிழந்திருந்தார். அதற்கு பிறகு அந்த வீரர் மீது இராணுவ விசாரணையும் ஆரம்பிக்கப்பட்டது. இதனை அடுத்து அவரிடம் இருந்த ஆயுதம் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் தற்கொலை செய்து கொண்ட வீரர் தனது சக இராணுவ வீரரின் துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு தன்னை தானே சுட்டு உயிரிழந்திருக்கின்றார். அவர் கோலனி பிரிகேட் எனும் சிறப்பு படைப்பிரிவைச் சேர்ந்தவராகும். இதற்கு முன் சபீட் என்ற நகரத்திற்கு அருகே உள்ள காட்டுப்பகுதியில் மற்றொரு இராணுவ ரிசர்வ் வீரர் ஒருவர் மன அழுத்தத்தால் தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு உயிரிழந்திருக்கின்றார். 2024ஆம் ஆண்டு மற்றும் 21 இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் தற்கொலை செய்துள்ளனர் என இஸ்ரேல் ஹயோம் பத்திரிகை தெரிவித்திருக்கின்றது.
இதையடுத்து இஸ்ரேல் இராணுவம் மனநல ஆலோசனை கூடங்கள் மற்றும் ஆலோசகர்கள் பலரை நியமித்து நடவடிக்கை எடுத்தாலும் போரால் ஏற்படும் மன அழுத்தம் இராணுவ வீரர்களை தொடர்ந்தும் பாதித்து வருகிறது.